ஏதாவது கூட மாட. அப்பா அந்த கடவுளே மணி அடித்த மாதிரி இருக்கு என் வாழ்க்கையில். எல்லாருமே நல்லா இருக்கணும்.
நீங்கள் விழுந்து கொண்டு
என்னடா சொன்னா? ஓ பொறுக்கு பொறுக்கு. ஏ மனுஷா பொறுக்கு பொறுக்கு. ஏ இந்த பொறுக்கிறியே தேங்காவை. அப்பா சொர்ணாவுக்கு நல்ல புத்தியை கொடுங்க.
ஏண்டா கோயிலுக்கு தேங்காய் உடைச்சா நீங்களே அடிச்சுட்டீங்களாடா?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க. ஏதாவது கூட மாட. அப்பா அந்த கடவுளே மணி அடித்த மாதிரி இருக்கு என் வாழ்க்கையில். கண்டிப்பாக நான் பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகிட்டா உனக்கு கண்டிப்பாக மொட்டை அடிப்பேன். மொட்டை அடித்து உனக்கு தீச்சட்டி தூக்க விட்டு கோயிலை சுற்றி வர சொல்லுவேன்.
உங்களுக்காக நான் பண்ண மாட்டேனா? இது கூட நான் பண்ணுவேன்.
அதனால தான் சொல்கிறேன், எனக்கு உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்குமே. எவ்வளோ இது பண்ணாலும் நான் உன்னை எதுக்கு நான் இது பண்ணிட்டு இருக்கேன், புரியுதா? சரி விடு, அழுகாத, நம்ம கஷ்டம்லாம் போயிடும், இதுக்கப்புறம் நல்லதே நடக்கும்.
நீங்க எங்கிட்டு கட்டுங்க, நாங்கள் அங்கிட்டு கட்டுறோம்.
சரி சொன்ன அதை கட்டு அப்படியே நல்லபடியா.
ஆ ம்
மாலை நல்லபடியாக கட்டு, தொழில் நல்லபடியாக போகணும், நல்லா டீ விற்கணும், நம்ம இன்னும் நிறையா கடை ஆரம்பிக்கணும்.
எனக்கு ஒரு ஆசை.
ஆமாம், மிக விரைவில் வந்து இப்போ பெருசாக ஐயங்காரி பேக்கரி வச்ச மாதிரியா நம்ம சொர்ணா பேக்கரின்னு வைக்கணும், புரியுதா?
ம் சரி, எப்படி வேணா வைங்க.
சொர்ணா பேக்கரி, சொர்ணா கபாலி, கபாலி பேக்கரின்னு சொல்லி நம்ம நிறையா வச்சு வாழ்க்கையில் இன்னும் நிறையா பேர்த்துக்கு நல்லது செய்யணும், புரியுதா?
ஆ சரி சரி.
நம்ம இப்படியே போயிடக்கூடாது. நம்மளை யார் கேலி கிண்டல் செஞ்சாங்களோ அவங்க முன்னாடியெல்லாம் நம்ம வாழ்ந்து காட்டணும், புரியுதா?
ம் சரி விடுங்க.
ஆ சரி, கட்டிட்டியா? கட்டு.
இந்தா
இன்னும் கட்டலையா? இரு வரேன், கொடு கொடு, நான் கட்டுறேன். அந்த தேங்காய், அந்த கை, அந்த தேங்காய் விளாடு. தேங்காய் கற்பூரத்தை எடு, நீ ஃபஸ்ட்டு கற்பூரத்தை எடு சீக்கிரம்.
தேங்காய்
நேரம் போயிட்டுருக்கு, நல்ல நேரம் போகுதுல்ல, நல்ல நேரம் போயிட்டுருக்கு, சீக்கிரமா கற்பூரத்தை எடு.
இந்தா
கற்பூரோட தேங்காய் எடுத்தியா?
எல்லா இதுவும் இருக்கு. ஆ இருக்கு.
ம், எத்தனை கற்பூரம் இருக்கு? வத்திப்பிட்டியங்க.
இந்த எலும்பு சம்பளம் இருக்கு, சூடம்னா இருக்கு.
சரி, எலுமிச்சை பழம், எலுமிச்சை பழத்தை போய் ரெண்டு வீட்டில் வச்சுட்டு வா. இந்தா போ, பின்னாடி வீட்டில் எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு வா. பின்னாடி வீட்டில் எலுமிச்சை பழத்தை வை. சொன்னா நல்லா நல்லா நல்லபடியாக வை. வா முன்னாடி வை.
எங்க அண்ணன் வேற புதுசா வண்டியை வேற கொடுத்துருக்காரு உங்களுக்குன்னு.
ஆமாம், ஒன்றை எடுத்து கொடுத்தான் பெரிய பல்சர் வண்டி, ஓட்ட வண்டி எடுத்து கொடுத்துட்டு ஓவராக பேசுகிறேன். ஒழுங்காக கம்பெனின்ட்டேன்.
எது ஓட்ட வண்டி?
சும்மா தேவையில்லாத கோயிலில் வந்து கோவத்தை படுத்தாதன்ட்டேன்.
இப்ப நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன, என்ன சொன்ன நீ? என்ன தேவையில்லாமல் பேசியிருக்க?
நீங்க ஓட்ட வண்டின்னு சொன்னதான் நான் சொன்னேன்.
ஆ, ஓட்ட வண்டி சொன்னாங்களாம். பெரியவா வந்துட்டான், பெரிய லங்காளி பொம்பளையாட்டம். வாயை திறந்தா பொய், குடும்பமே பொய்.
என்ன கீழே ஒரு சூடர்
ஆ எடு, நானே தான் எடுத்து பண்ண முடியுமா எல்லாமே?
பார்க்கணும்.
அக்கறை மயிரே இல்லை உனக்கெல்லாம். இல்லை வந்துட்டேன் கூட சேர்ந்து தொழில் பண்ணுறது.
சரி, கோவப்படாதீங்க.
பீடி சீக்கிரம், டைம் ஆகுதுல்ல, நல்ல நேரம் போகிறங்காட்டி வச்சா தானே. வத்திப்பட்டி எங்கே சொன்னா? தேவையில்லாமல் எங்கே போட்ட சொன்னா? வத்திப்பட்டியை காணோம்.
நீங்க தானங்க சீட்டு மேல வச்சீங்க.
ஆமாம் ஆமாம், என் பாக்கெட்டில் தான் இருக்கு. சரி சரி விடு, மன்னிச்சிரு.
ஆ ம்
அப்பா நாங்கள் நல்லா தொழில் எல்லோரும் நல்லபடியாக வரணும், நல்லா மென்மேலும் வந்து இன்னும் வளரணும். அது நீ தான் இது பண்ணணும். நல்லா வேண்டிக்க சொன்னா.
நான் கடவுளை வேண்டிக்கிட்டே இருக்கேன்.
விடு, அழுகாத, நம்ம கஷ்டம்லாம் போயிடும். என்ன பண்ணுறது, எதுக்கானாலும் அழுக ஆரம்பிச்சிடுற பெரிய.
அழுகலை அழுகலை.
ஆ, இப்படி ட்ராமா போட்டு ட்ராமா போட்டு தான் என்ன ஏமாத்தின.
சரி,
ஆ பரவாயில்ல, நல்லபடியாக எரியுது. ஓகேவா? இந்த வத்தி இப்படி நான் பைக்கை சுற்றிட்டு வரேன், கூடயே வா. நல்லா இது பண்ணோம்,
எல்லாரும் நல்லா இருக்கும்.
நல்லபடியாக வரணும். நாங்கள் நல்லா தொழில் பண்ணி மென்மேலும் வளரணும். நல்லா ஓஹோன்னு போகணும் எங்கள் தொழில், புரியுதா?
குடும்பம். ஆமாப்பா,
அப்பா
நீங்கப்பா உங்களுக்கு துணை இருக்கணும்.
வீந்து வீந்து கும்பிடு சொன்னா வண்டி நல்லா போகணும். நம்ம கீழே வீந்து கும்பிடு. ஆ வீந்து கும்பிடு சாமிக்கிட்டே. அப்பா எல்லாருமே நல்லா இருக்கணும்.
நீங்கள் விழுந்து கும்பிடு. பார்த்து
நவரு நவரு வா டாடா வா சொன்னா. ஓ பொறுக்கு பொறுக்கு. ஏ மனுஷா பொறுக்கு பொறுக்கு. ஏ இந்த பொறுக்கடியே தேங்காவை தேங்காய் பொறிக்கிறது யாராவது அது எல்லாத்தையும் இப்படி மடித்து பிடிச்சிக்கிறோம். அழகு பொறிக்கோங்க பொறிக்க.
பார்த்து
அங்கே இருக்கு அங்கே இருக்கு. முடிக்க இங்கே இப்படி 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 இது இப்படி இது இப்படி இப்படி இது இப்படி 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 மடி இப்படி மடி.
பார்த்து பார்த்து.
அப்பா ஏதோ மதி மதி சாப்பிட்றது ரெடி ஆயிருச்சு. சாமி கும்பிட்டோம்ல, திருநூறு பூசணும்ல, திரும்ப. அப்பா சொர்ணாவுக்கு நல்ல புத்தியை கொடுங்க, நல்ல திறமையை கொடுங்க, இன்னும் நல்லா சப்போர்ட் பண்ண கொடுங்க, நல்ல வாழ்க்கையை கொடுங்க. ஒன்று ஒன்றா எடுத்து வையே, வேலையெல்லாம் எடுத்து வை. பரவாயில்ல, நாமளும் நல்லா ஒரு இதுவாக தான் இருக்கிறோம். யாரையும் பொறுக்கூடாது, எல்லாத்தையும் பொறிக்கிட்டும் பாரு.
நான் இது சாமி.
அப்பா அடி சொன்னா உங்க அண்ணனுக்கு தேங்காய் எடுத்து கொடு கோயில் பிரசாதத்தை.
ம் இந்தானே ஏங்க இனிக்குது.
ஏண்டா கோயிலுக்கு தேங்காய் உடைச்சா நீங்களே அடிச்சுட்டீங்களாடா?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க. நான் என்ன சொல்றேன்னா, உன் தங்கச்சி என்ன சொல்றேன், நம்ம உடச்சு தாங்க நாம தான் சாப்பிடணும், அதனால தான் எடுத்தோம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே.
நம்ம உடச்சா நம்ம சாப்பிடக்கூடாதுடா.
ஐயா இதை தெரியாம உன் தங்கச்சிலாம் சொன்னா நான் போடுறது நாம தான் சாப்பிடணும்
நான் தானே சொன்னேன், ஆளுக்கு முன்னாடி இவர் தான் பறக்கினாரு. என் மேல பழிய போடுவீங்க.
சொன்னா சமாளிக்காத. சரி விடு, வாங்க.
பாருங்க,
ஆமாம்.
வண்டி பூஜை போட்டாச்சு. ஒரு நல்ல இடத்துல நீங்கள் தொட்டு கொஞ்சம் கொடுங்க. தொழில் கிளம்புறோம். நீங்கள் கடையை பார்த்துங்க நல்லபடியாக, ஓகேங்களா?
சரி,
ஏன்னா ஒரே கடையை வச்சு நாங்கள் ரன்னிங் பண்ணால் என்னால் ரன்னிங் பண்ண முடியாது. அதனால் நான் பண்ணேன், நான் கிளம்புறேன் வியாபாரத்துக்கு.
வேலையும் பண்ண முடியாது.
நானும் உன் தங்கச்சியும் வியாபாரத்துக்கு கிளம்பிடுறோம்.
அதுக்கு
கடையை பார்த்துங்க, அது அவ்வளோதான். ஓகேங்களா? கிளம்பலாமா? வாங்க. தானா தேங்காய் டே சரிங்க, போயிட்டே இருக்கோங்க.
ஆ சரி மச்சான்.
நான் போயிட்டு நான் அந்த
நானும் போயிட்டு வரேனே.
பார்லர்லாம் வாங்குற வேலை இருக்குது, கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும்.
ஆ சரி வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்கிட்டு வாங்க.
வாங்கி நான் ரெடி பண்ணிட்டு நான் தொழில் கிளம்புறேன்.
ஆ
நீங்கள் கடையை பார்த்துங்க.
மச்சான், பார்த்து போ, கவுத்துக்காதீங்க மச்சான். பாய் பாய்.